ஹாய் காய்ஸ், பாதி சம்பளத்தையே புடுங்குறாங்க ஐயா. amaran 100வது நாள் விழாவில் kamal முன்பாக சிவகார்த்திகேயன் ஓப்பனாக பேசியிருக்கிறார். amaran படத்தின் 100வது நாள் வெற்றி விழா நிகழ்ச்சி நேற்று சென்னையில் நடைபெற்றது. பத்திரிகையாளர்களுக்கு அழைப்பு விடுக்காதது சர்ச்சைகளை கிளப்பியுள்ள நிலையில் amaran படத்தின் 100வது நாள் விழாவில் சிவகார்த்திகேயன் சில தயாரிப்பாளர்கள் சம்பளத்தை பாதி புடுங்குறாங்க என பேசியது பரபரப்பை கிளப்பியுள்ளது. கமல்ஹாசனின் ராஜ்கமல் நிறுவனம் தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் sai pallavi நடித்த amaran திரைப்படம் 350 கோடி வரை வசூல் செய்தது. கடந்த ஆண்டு வெளியான படங்களிலே விஜயின் கோட் படத்திற்கு பிறகு அதிக வசூலீட்டிய படமாக amaran படம் மாறியது குறிப்பிடத்தக்கது. ரஜினிகாந்தின் வேட்டையன், சூர்யாவின் கங்குவா உள்ளிட்ட படங்களை விட amaran படம் அதிக வசூல் அடைந்த நிலையில் ஹாலிவுட்டின் அடுத்த வசூல் மன்னன் சிவகார்த்திகேயன் தான் என்ற பெயரையும் சிவகார்த்திகேயனுக்கு அந்த படம் வாங்கி கொடுத்தது. amaran படத்தின் வசூலை ஒரு வாரத்தில் அஜித்குமாரின் விடாமுயற்சி படம் முறியடித்துவிடும் என அஜித் ரசிகர்கள் சொல்லி வந்த நிலையில் விடாமுயற்சி படம் வெளியாகி முதல் வாரமே திரையரங்குகளில் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடாமல் தத்தளித்து இரண்டாவது வாரத்தில் தியேட்டர்களே காலியாக கிடக்கும் நிலைதான் உருவாகியுள்ளது என சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் ட்ரோல் செய்து வருகின்றனர். சிவகார்த்திகேயன் பிக்கான ஒரு லீக்குக்கு வந்துட்டார். அஜித்குமார் தான் இன்னும் 200 கோடி வசூலை கூட தொட முடியாமல் தவிக்கிறார் என்கின்றனர். விக்ரம் படத்தின் வெற்றியை தொடர்ந்து கமல்ஹாசனுக்கு amaran படம் வெற்றிதான் மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது. அவரது நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான இந்தியன் 2 படத்துக்கே இப்படி ஒரு விழாவை அவரால் கொண்டாட முடியாத நிலைதான் உள்ளது. இந்தியன் 3 படமும் வெளியாகுமா என்பது சந்தேகம்தான் என்கின்றனர். தக்லைஃப் படம் தான் இந்த ஆண்டு பந்தயம் அடிக்க வேண்டும் என்கின்றனர். கமல்ஹாசனின் ராஜ்கமல் நிறுவனம் மட்டும்தான் தனக்கு படம் வெளியாவதற்கு 6 மாதங்கள் முன்னதாகவே முழு சம்பளத்தையும் கொடுத்தனர் என்றும், பல சினிமா தயாரிப்பு நிறுவனங்கள் சரியாக சம்பளம் கொடுப்பதில்லை என்றும், படம் வெளியாகும் போது பாதி சம்பளத்தை புடுங்கிட்டு போயிடுறாங்க என்றும் சிவகார்த்திகேயன் மேடையில் பேசியிருக்கிறார். AR Murugadoss இயக்கத்தில் ஒரு படத்திலும், சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படத்திலும் சிவகார்த்திகேயன் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
amaran படத்துக்கு முன்னதாக சிவகார்த்திகேயன் நடிப்பில் அயலான், மாவீரன், பிரின்ஸ் உள்ளிட்ட படங்கள் வெளியாகின. அதில் அயலான், பிரின்ஸ் படங்கள் தோல்வியடைந்த நிலையில் அந்த தயாரிப்பாளர்கள் சரியாக சம்பளம் கொடுக்கவில்லையா என நெட்டிசன்கள் பஞ்சாயத்தை கிளப்பியுள்ளனர். இந்த மேடையில் வைத்து யாரை பற்றி இவர் பேசுறாரு என்றும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது கமலஹாசனுக்கு ரொம்ப ஷோக்கான நியூஸாவே இருந்திருக்கு. அந்த வகையில் கமலஹாசன் நடிப்பில் கடைசியாக இந்தியன் 2 திரைப்படம் வெளியாகி மோசமான விமர்சனத்தை பெற்றது. அடுத்ததாக தான் மணிரத்னம் இயக்கத்தில் தக்லை படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இந்த படத்துக்கு பிறகு அன்பறிவ் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்கும் அவர் திரைப்படங்கள் தயாரிப்பிலும் பிஸியாக இருக்கிறார். அந்த வகையில் அவர் சிவகார்த்திகேயனை ஹீரோவாக வைத்து amaran படத்தை தயாரித்திருந்தார். படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. சினிமாவில சிறு வயதிலிருந்தே நடித்து வருபவர் தான் kamal haasan. களத்தூர் கண்ணம்மாவில் தொடங்கிய அவரது திரைப்பயணம் உதவி நடன இயக்குனர், நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், பாடலாசிரியர் என பல பிளாட்ஃபார்ம்களில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இடையில் அவர் அரசியல் கவனம் செலுத்தி தன் மக்கள் மீது நீதி மய்யம் கட்சியை தொடங்கினார். ஆனால் அரசியலில் அவர் எதிர்பார்த்த இடம் அவருக்கு கிடைக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து தனது தீவிர ரசிகரான லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விக்ரம் படத்தில் ரீஎன்ட்ரி கொடுத்தார். நீண்ட வருடங்கள் கழித்து kamal haasan நடித்ததாலும் லோகேஷ் கனகராஜின் இயக்கம் என்பதாலும் படத்தின் மீது உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு நிலவியது. அந்த எதிர்பார்ப்பை படம் முழுவதுமாக பூர்த்தி செய்தது என்றும் kamal haasan நெருப்பு போல் ஸ்கிரீனில் இருந்ததாகவும் அவரது ரசிகர்கள் உற்சாகமடைந்தனர். மேலும் படம் விமர்சன ரீதியாக கொஞ்சம் நெகட்டிவை சந்தித்தாலும் கூட வசூல் ரீதியாக செம பாசிட்டிவை பெற்றது. உலகம் முழுவதும் 400 கோடி ரூபாய் வரை வசூல் செய்தது. விக்ரம் படத்துக்கு பிறகு சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 படத்தில் நடித்தார். ஆனால் அந்த படம் படுதோல்வியை சந்தித்தது. மற்றது ரொம்பவே மோசமான ட்ரோலையும் சந்தித்து விட்டது. ரசிகர்கள் சோகத்தின் உச்சத்துக்கே சென்றனர். அது மட்டுமின்றி அந்த படத்தின் மூன்றாவது பாகமும் உருவாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. உலக நாயனுக்கு இது ஒரு பெரிய அடியாகவே அந்த படம் அவருக்கு அமைந்திருந்துச்சு. இதற்கிடையே மணிரத்னத்துடன் தக்லை படத்திலும் இணைந்திருக்கிறார் kamal haasan. இந்த படத்தின் ஷூட்டிங் முடிவடைந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதில் கமலுடன் சிம்பு, திரிஷா, விருமாண்டி, அபிராமி உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். படம் இந்த வருடம் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. amaran திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. திரையரங்குகளில் 100 நாட்கள் ஓடியதையொட்டி நேற்று amaran வெற்றி விழா நடந்தது. இதில் பேசிய சிவகார்த்திகேயன் உலக நாயன் என்று தன்னை அழைக்காதீர்கள் என kamal haasan கூறிவிட்டார். அதே சமயம் மணிரத்னம் இயக்கத்தில் kamal நடிப்பில் உருவாகியிருக்கும் தக்லை படத்தின் டீசரில் விண்வெளி நாயகன் என்று குறிப்பிட்டிருந்தார். எனவே கமலை நாம் ஏன் உலக நாயகன் என்று சுருக்கிக் கொள்ள வேண்டும், விண்வெளி நாயகன் என்ற பெயர் சரியாக இருக்கும் என்றும் சிவகார்த்திகேயன் அந்த மேடையில் பேசியிருக்கிறார். அத்தோடு இவர் பாதி சம்பளத்தை புடுங்குறாங்க தயாரிப்பாளர்கள் என்று பேசியதும் கமலஹாசனை தான் பேசுகிறாரோ என்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்து அதுவும் இப்போது சர்ச்சையாக பேசப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸ்ல இணைந்திருங்க. Thank you, bye.